Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தானந்தவுக்கு அதிகரிக்கும் சிறை தண்டனை காலம். மஹிந்தானந்தவுக்கு இருபது வருட சிறை தண்டனை, அடுத்த நகர்வுக்கு தயார். சிஐடியில் முன்னிலையான கெஹலியவின் மகள். பிரித்தானிய பெண்ணால் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருள், இந்திய ஊடகம் அதிர்ச்சி தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐம்பதாவது துப்பாக்கி சூடு, பாணந்துறையில் மேலும் ஒரு சம்பவம். இலங்கை பயணி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. ஒரு நாள் கடவுச்சீட்டு சேவையை பெற காத்திருப்போருக்கு அவசர அறிவிப்பு. நாளை வரை வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை. சர்வதேச சமையல் போட்டியில் சாதனை படைத்த இலங்கை பெண்கள், யாழ் பெண்ணுக்கு தங்கப்பதக்கம். இனி விரிவான செய்தி. நாளை வரை வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை. இலங்கை மக்களுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையானது நாளை பிற்பகல் பன்னிரண்டு முப்பது வரை அமுலில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோர கடற்பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் இது தொடர்பில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியிருக்கின்றது. அதேவேளை மறு அறிவிப்பு வரும் வரை கடற்பகுதிகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று மீன்பிடி மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மஹிந்தானந்தவின் இருபது வருட சிறை காலம் அடுத்த நகர்வுக்கு தயார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவின் இருபது வருட சிறை தண்டனைக்கு எதிராக அவரது சட்டத்தரணிகள் இன்று மேல்முறையீடு செய்வார்கள் என்று பிவித்துருஹெல உரிமையவின் பொதுச் செயலாளர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கம்பன்பில, சட்டத்தரணிகளுடனான உரையாடலின் போது நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கவில்லை என்று அவர் கூறியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். நீண்ட காலத்திற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கின் அடிப்படையில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என கம்பன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நீதித்துறையோ அல்லது லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தையோ பயன்படுத்தி அவர்கள் எங்களை அச்சுறுத்த முடியாது. கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக எனது கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த துறைகளில் சில குற்றங்களை கண்டறிய ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு சிறப்பு பிரிவு இருப்பதாகவே கேள்விப்பட்டேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு முறையே இருபது ஆண்டுகள் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் விளையாட்டு மற்றும் வர்த்தக அமைச்சர்களாக அவர்கள் பதவியில் இருந்தனர். கரம் மற்றும் தாம் பலகைகள் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை இறக்குமதி செய்தது தொடர்பான ஊழல் வழக்கில் இருவருக்கும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்தானந்தவின் கைதினை வெடிகொளுத்தி கொண்டாடிய மக்கள். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டமையை நாவலப்பிட்டி மக்கள் வெடிகொளுத்தி கொண்டாடியிருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தாம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் மகிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாவலப்பிட்டி மக்கள் வெடிகொளுத்தி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். மகிந்தானந்த தனது பிறப்பிடமான நாவலப்பிட்டி தொகுதியில் கடந்த தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளார். இதேவேளை குறித்த வழக்கில் சத்தோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ மீதும் குற்றம் சுமத்தப்பட்டு அவருக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பறக்கும் விமானத்தில் இலங்கையரின் மோசமான செயல், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கை பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த எமிரேட்ஸ் விமானத்தில் மோசமாக செயல்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதான இலங்கை பயணியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஒன்பது வயது தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண்ணை தகாத ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். கப்பலில் கேப்டனாக பணிபுரியும் இலங்கையரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று காலை ஒன்பது மணிக்கு எமிரேட்ஸ் விமானமான இ கே அறுநூத்தி ஐம்பதில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். விமானத்தில் வந்தபோது அவர் அதிக அளவில் குடிபோதையில் இருந்ததாகவும் விமானத்தில் பணிபுரிந்த தென்னாப்பிரிக்க விமான பணிப்பெண்ணை தகாத ரீதியாக துன்புறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் நடைமுறையில் இருந்த இருபத்தி நான்கு மணி நேர ஒருநாள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவை இன்றுடன் முடிவடையும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒருநாள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்கள் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பத்திரமுல்லையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். முன்பதிவு செய்தல் அல்லது அவசர தேவைகளுள்ள விண்ணப்பதாரர்களுக்கும் இந்த சேவையின் கீழ் வசதி செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வழக்கமான கடவுச்சீட்டை விண்ணப்பங்கள் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து பிராந்திய அலுவலகங்களிலும் வழக்கம் போல் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இன்று ஐம்பதாவது துப்பாக்கிச் சூடு. பாணந்துறையில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் நாட்டில் இந்த வருடம் மாத்திரம் ஐம்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பாணந்துறை வேகட பகுதியில் இன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த ஒருவர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சிஐடியில் முன்னிலையான கெஹலியவின் மகள். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமலி ரம்புக்வெல்ல லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருக்கின்றார். அண்மையில் தனது கணக்கில் பெறப்பட்ட அனைத்து பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமலி ரம்புக்வெல்ல பெற்றுக்கொண்டதாக கெஹலியவின் செயலாளர் நிசாந்த பண்டார பஸ்நாயக்க தெரிவித்திருந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொழும்பு தலைமை நீதிபதி தனுஜா லக்மாலி முன்னிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இதனை குறிப்பிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தனது பெயரில் ஒரு கணக்கு திறக்கப்பட்டிருந்ததாலும் அந்த கணக்கிற்கான புத்தகம் உட்பட அனைத்தும் அமளி ரம்புக்வெல்லவிடம் இருந்ததாக பஸ்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமளி ரம்புக்வெல்ல விசாரணைகளுக்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய பெண்ணால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருள், இந்திய ஊடகம் அதிர்ச்சி தகவல். கடந்த பன்னிரண்டாம் திகதி பிரித்தானிய பெண் ஒருவரினால் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருள் தொடர்பில் இந்திய ஊடகம் ஒன்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. சந்தேக நபரான பெண்ணால் கொண்டுவரப்பட்ட குஸ் போதைப் பொருள் மேற்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் பரவி வரும் மிகவும் ஆபத்தான போதைப் பொருள் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பேங்காக்கிலிருந்து இலங்கை வந்த பிரித்தானிய பெண்ணின் பைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் தொடர்பில் இந்திய ஊடகமான என் டி டிவி தற்பொழுது வெளியிட்டுள்ளது. நானூற்றி அறுபது மில்லியன் ரூபாவுக்கு மேல் மதிப்புள்ள நாற்பத்தி ஆறு கிலோகிராம் குஸ் போதைப் பொருளுடன் இருபத்தி ஒரு வயது சார்லேட் மேலி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் தகவலுக்கு அமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட பாரிய அளவிலான குஸ் போதைப் பொருள் இதுவாகும். பெண்ணிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் மனித எலும்புகளை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது எனவும் மேற்கு ஆப்பிரிக்காவில் பரவலாக காணப்படும் மிகவும் அடிமையாக்கும் போதைப் பொருள் எனவும் என் டி டிவி வெளிப்படுத்தியுள்ளது. இந்த போதைப் பொருள் பயன்பாடு காரணமாக சியாரா லியோன் அரசாங்கம் கடந்த ஆண்டு அவசர கால நிலையை அறிவிக்க வேண்டியிருந்தது. ஏனெனில் இந்த போதைப் பொருள் நாட்டில் ஆயிரக்கணக்கான மக்களின் மரணத்திற்கு காரணமாக இருந்ததாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது நீர்கொழும்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்த இளம்பெண் மிகவும் மோசமான வசதிகளுடன் இருப்பதாக டெய்லி மெயில் வலைத்தளம் வெளியிட்ட செய்தியின் காரணமாக சமீபத்தில் அதிக கவனத்தை ஈர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சமையல் போட்டியில் சாதனை படைத்த இலங்கை பெண்கள், யாழ் பெண்ணுக்கு தங்கப்பதக்கம். எக்ஸ்போ கலிநேர் சர்வதேச சமையல்காரர் போட்டியில் இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்தி நான்கு தங்கப் பதக்கங்கள், மூன்று வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்ற மூன்று சமையல்காரர்கள் இன்று நாட்டை வந்தடைந்திருக்கின்றனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் சார்ஜாவில் மே இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த போட்டி நடைபெற்றுள்ளது. உலகின் இருபது நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் பங்கேற்றிருக்கின்றனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கஸ்தூரி ராமேஸ்வரன் ஒரு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளிப்பதக்கம் மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றிருக்கின்றார்.
அத்தோடு நீர்கொழும்பில் வசிக்கும் எஃப் நிலுஃபா இந்த போட்டியில் ஒரு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கின்றார். கொழும்பில் வசிக்கும் எம் ஆர் எஃப் அஸ்லியா இரண்டு தங்கப் பதக்கங்களையும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றிருக்கின்றார். முதல் முறையாக அவர்கள் மூவரும் ஒரு சர்வதேச போட்டியில் பங்கேற்று இத்தகைய வெற்றிகளை பதிவு செய்திருக்கின்றனர். மூவரும் சார்ஜாவிலிருந்து ஏர் அரேபியா விமானம் ஜி ஒன்பது ஐநூற்றி எண்பத்தி ஏழு மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு வந்தடைந்திருக்கின்றனர்.